மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு மார்கழி 18, ஆண்டாள் நாச்சியார் அருளிய 18ஆம் பாசுரம் உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன் என்கின்ற ஒரு அருமையான இறைக்கவி. இந்த இறைக்கவியிலே பொதிந்திருக்கும் அந்த ஞான விளக்கத்தை உங்களுக்கு நான் அளிக்க இருக்கிறேன். இந்த ஞான விளக்கம் அளிப்பதற்கு முன்னால் இந்த அழகான பாடலை இசையோடு கேட்போம். கேட்டு மகிழ்ந்து பின்பு இதற்கான ஞான விளக்கத்தை காண இருக்கிறோம். இதோ பாடல்.
உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண், வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண், வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய், வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
பாடலை கேட்டிருப்பீர்கள். இதற்கு நான் வரிக்கு வரி உங்களுக்கு முடிந்தவரை விளக்கம் அளிக்கிறேன், ஞான விளக்கமாக. முதல் வரி என்ன சொல்கிறது? உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன். உந்து மதகளிற்றன், உந்து மதகு அளிற்றன். உந்துதல் என்றால் ஒளி வீசுதல், மதகு என்றால் இங்கே ஒரு நீர்நிலை செல்வதற்கு ஒரு நீர்நிலையில கால்வாய் அல்லது அணையில ஒரு துவாரம் இருக்கும். அந்த துவாரத்தை அடைத்து வைத்திருப்பார்கள். அடைக்கப்பட்ட நிலையில இருந்து கொண்டு அது எப்பொழுது வேணாலும் திறக்கப்படலாம், அடைக்கப்படலாம். அந்த நிலை இருக்கக்கூடிய நிலைதான் மதகு. இது நீர்நிலை பாயக்கூடிய மதகு. எனவே திறக்கவும் அடைக்கவும் இருக்கக்கூடிய ஒரு நிலை மதகு. எனவே இந்த ஒளி வீசும் நிலை இங்கே ஒரு இடத்திலே இருக்கிறது. அது அடைக்கப்பட்டும் இருக்கிறது. அது திறக்கவும் செய்யலாம். சரி, அடுத்த வரியில் என்ன கூறுகிறார்? ஓடாத தோல் வலியன். ஓடாத என்றால், ஓடுதல் என்றால் ஓரிடத்தில் நில்லாதது, ஓடாத என்றால் ஓரிடத்தில் நிலையாக இருப்பது. தோல் என்பது அதற்கு அந்த சொல்லிற்கு பல பொருள் இருக்கிறது. அதிலே ஒரு பொருள் பாணி என்று பொருள். பாணி என்பதற்கு நடனம் என்று பொருள். வலியன் என்பதற்கும் நிறைய பொருள் இருக்கிறது. அந்த வலியன் என்ற சொல்லிற்கு இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருள், அதாவது ஓரிடத்தில் இறுகி நிற்பது, எங்கும் செல்லாமல் இருப்பது என்பது அங்கு பொருள். வலியன் என்றால் வல்லமை பொருந்தியது என்று பொருள். வல்லமை பொருந்திய அசைக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு பொருள், நடன நிலை அங்கே கூறப்படுகிறது. அடுத்த வரி, நந்தகோபாலன் மருமகளே நப்பெண்ணாய். நந்தகோபாலன் என்பது இங்கே இடையர் என்றும் அமுதர் என்றும் கூறப்படுகிறது. இடையர் என்றால் இடைப்பகுதி. நமது இடைப்பகுதி இடுப்பு பகுதி. அந்த இடுப்பு பகுதி தான் அமுத பகுதி. அமுதர் என்று சொல்லக்கூடிய அழிக்க முடியாத பொருள் ஒன்று இருக்கிறது. அந்த பொருள் என்ன என்றால் குண்டலினி மகாசக்தி. அந்த குண்டலினி மகாசக்தி உணர்வு ஏற்படப்பட வேண்டும், உணர்வு இருந்து கொண்டே இருக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் நமக்கு சிறு வயதிலேயே அரைஞான் கயிறு கட்டி விடுகிறார்கள். அது உறுத்தல். அந்த உறுத்தல் இறை உணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும், குண்டலினி மகாசக்தி உணர்வை தூண்டிக் கொண்டே இருக்கும் என்பதற்காகத்தான் அங்கே அரைஞான் கயிறு கட்டியிருக்கிறார்கள். எனவே அந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நிலை அது அங்கே இருப்பு பொருளாக இருக்கிறது. அது இயக்க பொருளாக மாற வேண்டும். இங்கே மருமகளை நப்பின்னாய் என்றால் அந்த பொருள் இயக்கமாக மாற வேண்டும். இயக்கமாக மாறப்படுவதுதான் இங்கே பெண்பாலாக குறிக்கப்படுகிறது. ஆண்பாலாக குறிக்கப்பட்டிருந்தால் அது இருப்பு நிலையாக இருக்கிறது. பெண்பாலாக குறிக்கப்பட்டிருப்பதால் இங்கு இயக்க நிலையாக தெரிகிறது. அடுத்த வரியிலே கந்தம் கமழும் குழலி கடைதரைவாய். இது முழுக்க முழுக்க தவ விளக்க பாடல் என்பதால் கந்தம் என்பது இங்கே அணுக்கள் என்று பெயர். அணுக்கள் என்பது இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் அணு வடிவாக எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் என்று அறிவியல் அறிஞர்கள் சொல்வது போல அங்கே இறை துகள் அங்கே இருக்கிறது. இறை பொருளாக மிகச் சுருங்கிய நிலையிலே, நுண்ணிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த கந்தம் கமழும் குழலி. கமழுதல் என்றால் இங்கே ஒரு பொருள் இருக்கிறது, அலமருதல் என்று பெயர். அலமருதல் என்றால் சுழலுதல். அணு எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கும். எனவேதான் இங்கே அந்த வார்த்தை பிரவாகம் நடைபெறுகிறது, வார்த்தை பிரயோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த கமழுதல் என்றால் அங்கே அலமருதல் என்று பெயர். அலமருதல் என்பது இங்கே சுழலுதல் என்று பொருள். அணு சுழட்டு கொண்டே இருக்கும் என்பதை தெள்ள தெளிவாக கூறுகிறார் அந்த ஆண்டாள் நாச்சியார். குழலி என்பது, குழல் என்பது என் கருமை நிறத்தை கொண்டது. அந்த கருமை நிறம் வெட்ட வெளியை குறிக்கக்கூடியது. வெட்ட வெளியிலே தான் அந்த இறைவன் இருக்கிறான். இறைவன் இருக்கக்கூடிய இடம் கருமை பொருந்திய நிறம். அதுதான் கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா கருவறை கருப்பாக இருக்கும். எனவே அந்த கருவறையிலே பிரகாச ஒளியாக இருக்கக்கூடிய இறைவன் தான் இந்த இறைப்பொருளாகிய அணுப்பொருள். சரியா? அது கந்தம் என்பதற்கு இன்னொரு பொருள் இருக்கிறது. கந்தம் என்பது காந்தம். காந்த நிலை என்பது நமது உடல் இயக்கத்திற்கும் இந்த பிரபஞ்ச இயக்கத்திற்கும் ஒரு அலை சுழற்சி, அலைநிலையாக இருந்து கொண்டிருக்கும் நிலைதான் நிலைப்பொருள் அலையாக மாறுகிறது. அந்த அலையாக மாறும்போது அங்கே காந்தம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த காந்தம் வழியாகத்தான் இந்த உடல் இயங்குகிறது, அந்த உயிரின் வழியாக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அது மனமும் அங்கே காந்தம்தான். எனவே இது பெரிய சப்ஜெக்ட். இது உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக அந்த கந்தம் என்பதற்கு நான் ஒரு விளக்கம் சொன்னேன், அவ்வளவுதான். குழலி கடை திறவாய். அந்த கடை திறவாய் என்பது தியான நிலையை குறிக்கக்கூடியது. கடை என்பது என்ன? கடை என்பது இங்கே சக்கரங்கள். சக்கரங்கள் அதாவது இந்த மதகு என்று சொன்ன அல்லவா, ஒளி வீசும் மதகு அங்கே எப்பொழுதும் திறக்கப்பட வேண்டும். திறந்தால்தான் இறை ஒளி வீசும் நெற்றி புருவத்தின் வழியாக. எனவே அந்த கடை திறக்கப்பட வேண்டும் என்றால் இந்த குண்டலி மகாசக்தி மூலாதாரத்தில் இருந்து இயக்கப் பொருளாக மாற்றப்பட வேண்டும். மாற்றுவதற்கு என்ன தேவை? அங்கே தவநிலை தேவை. இங்கே சக்கரங்கள் 7 இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று 7 சக்கரங்கள் இருக்கிறது. இந்த 7 சக்கரங்கள் வழியாகத்தான் இந்த தியான நிலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறையோடு இணைப்பு நிலை ஏற்படுவதற்கு இந்த 7 சக்கரங்களும் மிக மிக முக்கியம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த சக்கரங்கள் வழியாக அதை திறக்கப்பட வேண்டும். அதை திறந்தால்தான் மேல் மதகு திறக்கும். சரியா? இந்த சக்கரங்கள் 5, 6, 7 என்று போய்கொண்டே இருக்கிறது. எனவே இந்த சக்கரங்கள் திறக்கப்பட வேண்டும். திறக்கப்படும் போது அது தவ ஆற்றல் பெருகி விடுகிறது. தவ ஆற்றல் பெருகும்போது நமக்கு இறைநிலையோட இணைப்பு நிலை வந்து விடுகிறது. அடுத்த வரியிலே வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். இது ஒரு முக்கியமான ஒரு கோழியை பற்றி கூறுகிறார். கோழி என்பது என்ன? வந்தெங்கும் கோழி அடைத்தனக்கான். இந்த கோழி என்பதற்கு ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் சொல்கிறேன், கேளுங்கள். கோழி என்பது இங்கே ஒரு பொருள் இருக்கிறது, குக்குட சர்ப்பம் என்று. குக்குட சர்ப்பம் என்பது என்ன? குக்குட சர்ப்பம் என்பது பாம்பு இருக்கிறது. அந்த பாம்பு தன் உடலை சுருக்கிக் கொண்டு பறக்கும் நிலையை மாற்றிக் கொள்கிறது தன் உடலை என்பதாக கூறுகிறார்கள். எனவே இந்த பாம்பு பறக்கும் நிலையில இருக்கிறது என்பதுதான் குக்குட சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய கோழி. கோழி அழைத்தன என்றால் அங்கே குண்டலினி மகாசக்தி எழுப்புவதற்கு அந்த மூலாதார சக்தி, மூலாதாரம் என்ற சக்கரம் நம்மளை அழைத்தது. அங்குதான் அந்த பாம்பு என்கின்ற நிலை இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத வகை வடிவிலே மிக நுண்ணிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கும் இறைநிலைதான் இங்கே கோழி என்று சொல்லக்கூடிய குக்குட சர்ப்பம். பறக்கும் நிலையில தன் உடலை சுருக்கிக் கொண்டு பறக்கும் நிலையில் இருக்கக்கூடிய பாம்பு என்று கூறுகிறார்கள். நாம் இது கருத்தை எடுத்துக்கொள்வோம். எனவே அந்த பறக்கும் நிலையில் இருக்கிற பாம்பு அது மேலே பறந்து செல்ல இருக்கிறது. மேலே பறந்து செல்லும் போது அங்கே குண்டலினி மகாசக்தி எழுப்பப்படுகிறது. இதுதான் பொருளாக நாம் கொள்ள வேண்டும். அங்கே கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல். அடுத்த வரியிலே மாதவி பந்தல் என்பது, மாதவி என்பது துளசி செடி என்று கூறுகிறார்கள். அதற்கு பொருள் உண்டு. அதே நேரத்திலே மாதவி பந்தல் என்பதற்கு இன்னொரு பொருள் இருக்கிறது. மாதவி என்பது இங்கே ஒரு முக்கியமான ஒரு நிலை, குருகு என்ற நிலையில் இருக்கிறது. குருகு என்றால் என்ன? குருகு என்றால் மூக்கு என்று பொருள். மூக்கு என்பது எங்கே இருக்கிறது? நமது நாசிதான் மூக்கு. அந்த நாசி வழியாக நடைபெறும் ஒரு செயல் இருக்கிறது, சுவாசம். இந்த சுவாசம் வழியாகத்தான் என்ன நடைபெறுகிறது? ஒரு முக்கியமான நிகழ்வு வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலை நடைபெறுகிறது. வடகலை என்பது இங்கே சூரிய சக்தியாகவும், இடகலை என்பது சந்திர சக்தியாகவும், அந்த சுழுமுனை என்பது நடுநாடி என்று சொல்லக்கூடிய நிலையிலே நெற்றி புருவம் இயங்க அங்கே நடைபெற இயக்க நெற்றி புருவத்தை இயங்குவதற்கு ஏற்ற நிலை உண்டாகிறது. இந்த வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய பிராணசக்தி உள்ளே செலுத்தப்படும் போது. சரியா? அதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே அந்த பந்தல் மேல் பல்கால் குயில்கள் குய்வினகான். அடுத்த வரியில பாருங்க. பல்கால் என்றால் ஒன்றுக்கு மேற்பட்டது பல். பல்கால் என்றால் கால் என்பது இங்கே காற்று. அப்ப பல்கால் என்பது நான் சொன்னேன் அல்லவா, வடகலை இடகலை, அதுதான் பல்கால் குயிலனங்கள் குய்வின என்றால் இந்த குயில் என்பது வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலை. அந்த கால் குயில்கள் அங்கே இயக்கப்படுகிறது சுவாசத்தின் வழியாக. சுவாசத்தின் வழியாக இயக்கப்படும் போது தவநிலை அங்கே நடைபெறுகிறது என்பதாக நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பல்கால் குயில்கள் பல்கால் குயிலனங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்தனன் பேர்வாட. பந்தார் என்பது என்ன? பந்து என்பது வட்ட வடிவம், ஆர் என்பது இங்கே செங்கதிர், செறிகதிர். எனவே வட்ட வடிவமாக செறி கதிராக ஒளி வீசக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நிலை இறைபொருள், அதுதான் பந்தார் விரலி. உன் மைத்துனன் பேர்பாட. மைத்துனன் என்ற ஒரு சொல்லிற்கு கொழுநன் என்று பெயர் இருக்கிறது. கொழுநன் என்றால் இறைவன், ஒளி வீசக்கூட இறைவன். பேர்பாடல் என்றால் அவனோடு இணைய, அவனோடு கரைய, என்று பொருள். அதற்கு என்ன பொருள் என்றால் தியானம் செய்ய என்று பொருள். தியானம் செய்துவிட்டால் அவனோடு இணைந்து விடலாம் என்று பொருள். அடுத்த வரியிலே செந்தாமரை கையால் சீரார் வலை ஒளி ப, முக்கியமான வரி. செந்தாமரை கையால் சீரார் வலை ஒளிப்ப என்கிறார். செந்தாமரை என்பது என்ன? செந்தாமரை என்பது தாமரை மொட்டு, ஆயிரம் இதழ் தாமரை என்பார்கள். இந்த தவம் முக்தி பெறும்போது, சக்தி பெறும்போது, அல்லது தவம் மிகும்போது, தவாற்றம் மிகும்போது, அது நல்ல நிலைக்கு வரும்போது நமக்கு அங்கே தாமரை மொட்டு என்ற நிலை இருக்கிறது. ஆயிரம் இதழ் தாமரை அது மலர்கிறது. மலரும்போது அதனுள்ளே இருந்துதான் அந்த தேன் சுரக்கிறது. அதுதான் அமுத நிலை. இந்த அமுத நிலை வரும்போது ஒன்று நிகழ்கிறதாக கூறுகிறார்கள். பசி பிணி தாகமற்று விடுகிறது என்கிறார்கள். ஞான பெருமக்கள், ஞான முனிவர்கள், யோகிகள் இந்த நிலையை அடைந்துதான் அவர்கள் பசி பிணி தாகத்தை அடைத்துக் கொண்டார்கள். தங்களுடைய வாழ்நாளை சுருக்கிக் கொண்டார்கள். தவ யோகத்திலே வாழ்ந்தார்கள். ஏனென்றால் அந்த அமுதம் சுரந்து விட்டால் எப்பொழுதுமே ஒரு பேரின்ப பரவச நிலை இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு அந்த பசிவினி தாகம் அற்றுவிடும் என்கிறார்கள் ஞான பெருமக்கள். எனவே அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த செந்தாமரை மலர வேண்டும். மலரும் போது என்ன நடக்கிறது? மலர்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் தவம் ஏற்றப்பட வேண்டும். அந்த தவம் ஏற்றப்படுவதற்கு என்ன முக்கியமான காரணம்? சீரார் வலை ஒளிப்ப. சீரார் என்பது சீர் என்பது ஒளி, அதாவது ஒளிரக்கூடிய மின்னக்கூடிய. ஆறு என்பது மீண்டும் செறிகதிர், அதாவது கதிர், அந்த ஒளிரக்கூடிய நிலையில் உள்ள கதிரை உடைய இறைப்பொருள். வலை ஒளிப்ப, வலை என்பது இங்கே சக்கரம், ஒளி என்பது சங்கு, சங்கு சக்கர நிலை இங்கே கூறப்படுகிறது. கோயில்ல பாத்தீங்கன்னா இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா என்ன இருக்குது? ஒரு புறம் சங்கு, ஒரு புறம் சக்கரம் இருக்கிறது. சரியா? சங்கு சக்கரம் இருக்கிறது. நடுப்பகுதியில் என்ன இருக்கிறது? மூன்று கோடுகள் உள்ள ஒரு நிலை நாமம் இருக்கிறது. இதற்கு என்ன பொருள் என்றால் சக்கரம், அதாவது இந்த வலை என்பது சக்கரம். சக்கரத்திற்கு ஒரு பொருள் இருக்கிறது தமிழிலே. எகம் ஏனா மூன்று, அதாவது மூன்று புள்ளி உடைய மெய்யெழுத்து அக்கண்ணா காணா இம்மன்னா, எக்கம் என்று பொருள் இருக்கிறது. இந்த எக்கம் என்பது திரிசூலம் என்று பெயர். திரிசூலம் என்பது புரிகிறதா? அதுதான் இங்கே சக்கரம். இந்த சக்கரம் தான் திரிசூலமாக கூறப்படுகிறது. வடகலை, இடகலை, சுழுமுனை. புரிகிறதா? இதுதான் இந்த தவத்திற்கு முக்கியமான மூலப்பொருள். இந்த மூலப்பொருளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த படம் உங்களுக்கு. சரியா? சங்கு என்பது இருக்கு அடுத்தது. அந்த சங்கு என்பது என்ன? சங்கு என்பது நெற்றி பகுதி. நெற்றி பகுதியிலேயே, அதாவது சங்கு என்பது மலை என்று பொருள் இருக்கிறது. அந்த மலைப்பகுதி என்ன? மலைப்பகுதி நெற்றி பகுதி. நெற்றி பகுதியிலே இருக்கக்கூடிய சக்கரம் திரிசூலம். இது தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். சங்கு சக்கர விளக்கம் உங்களுக்கு கிடைத்தாயிற்று. இதை யாரும் அவ்வளவு எழுதி சொல்ல மாட்டார்கள். இதுதான் உண்மையான மெய்யான ஞான விளக்கம் நண்பர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் சங்கு சக்கர விளக்கம். வந்து திறவாய் மைந்தோளர் எம்பாவாய். வந்து திறவாய் என்றால் வந்து என்பது காற்று என்று கூட பொருள் இருக்கிறது. அந்த காற்று என்பதற்கு வந்து என்று இருக்கிறது. எனவே காற்றை கொண்டு அந்த கதவு திறக்கப்பட வேண்டும், அந்த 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 சங்கு சக்கர நிலையை உருவாக்கப்பட வேண்டும் என்று கூட நாம் இங்கே பொருள் கொள்ளலாம். மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மகிழ்தல் என்றால் இந்த மகிழ்ச்சி என்பது நாம் சாதாரண மகிழ்ச்சி அல்ல, இது பேரின்ப பெருமகிழ்ச்சி, இது பரவச நிகழ்ச்சி. இந்த பரவச நிகழ்ச்சி வேண்டுமென்றால் தவம் ஏற்ற வேண்டும். அதாவது நான் ஒரு வரியில மீண்டும் எல்லாம் சொல்லிவிடுகிறேன். அடைக்கப்பட்ட ஒளி வீசக்கூடிய அடைக்கப்படலாம், திறக்கப்படலாம், இரண்டுமே அங்கே இருக்கப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு மதகு, அது ஒளி வீசு நிலையில் இருக்கிறது. அந்த மதகின் மூலம் சென்றால் தேன் என்று சொல்லக்கூடிய அமுதத்தை நாம் இங்கே சுரக்க வைக்க முடியும் இந்த உடலுக்கு. அதன் மூலம் ஓடாத நடனம், ஓடாத அதாவது ஓரிடத்தில் நிற்கக்கூடிய தோல் என்பது நடனம். அந்த நடன நிகழ்ச்சியை கண்ணார காணலாம், கண்குளிர காணலாம். அதற்கு தேவை என்னவென்றால் அங்கே பல்குயில்கள் குவினகான் என்பதும் கோழி அழைத்தன என்பதும் ஒரு மறைபொருள் விளக்கமாக இங்கே கூறப்படுகிறது. கோழி என்பதற்கு பறக்கும் நிலையில் உள்ள பாம்பு என்று சொன்னேன். பல்கால் குயில்கள் என்பது அங்கே கால் என்பது காற்று, பல்கால் என்பது வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய இறை காற்று. அந்த காற்று அங்கே இயக்கப்படுகிறது. இதுதான் மறைப்பொருள். செந்தாமரை என்பது அங்கே தலை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மலர், அதுதான் கடைசி நிலை, தவநிலையின் உச்சகட்டம். அந்த நிலை வந்துவிட்டால் நமக்கு பசிபினி தாகம் அற்றுவிடும். அதற்கு தேவை வலை ஒளி. வலை என்பது சங்கு சக்கரம். சங்கு சக்கரம் என்பது நான் சொன்னது போல அந்த பல்கால் குயில்கள் இருக்கிறவா, இடகலை இடகலை, அதற்கும் சங்கு சக்கரத்திற்கும் இரண்டும் தொடர்பு இருக்கிறது. சங்கு சக்கரம் என்பது, சக்கரம் என்பது இங்கே இயக்கம் என்று பொருள். அந்த இயக்கம் என்பது மூன்று கோடுகளை உடையது. மூன்று கோடுகள் வடகலை இடகலை சுழுமுனை, அது மூன்றும் இணைந்துதான் இங்கே இந்த தவத்தை இயக்குகிறது, இறையை காற்றாக மாற்றுகிறது. மாற்றும் போது நமக்கு அங்கே என்ன நடக்கிறது? உந்து மத களிற்றன் என்று சொல்லக்கூடிய நிலை, அந்த ஒளி வீசக்கூடிய நிலை, மதகு திறக்கப்படுகிறது. மதகு திறக்கப்பட்டு அலி என்கின்ற தேன் சுரக்கப்படுகிறது. நடன நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சரியா? இதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு அனைவரும் தியானம் செய்தோம். தியானம் செய்து செய்து நன்றாக பயிற்சி பெற வேண்டும். அந்த பயிற்சி பெற்றால் ஒழிய அமுதம் சுரக்காது. இது உடனே இன்று தவம் செய்து நாளை சுரக்காது. இது சுரப்பதற்கு மிக நீண்ட நெடிய பயிற்சி தேவை. எனவே பயிற்சியை கொள்வோம். பயிற்சியை மேற்கொண்டு தவத்தோடு இணைவோம். தவத்தோடு இணையும் போது நமக்கு நிச்சயமாக அமுதம் சுரக்கும். ஏனென்றால் ஞான பெருமக்கள் அனைவருமே நம்மை போன்ற மனிதர்களாக பிறந்து அவர்கள் அனுபவ நிலை கொண்டு, அந்த ஞான நிலை கொண்டு, மன ஒருமை கொண்டுதான் தவமேற்றினார்கள். தவமேற்றும் போது தவ வலிமை முற்றியது. தவ வலிமை முற்றும் போது அவர்களுக்கு ஆனந்த நிலை தரக்கூடிய, பரவச நிலை தரக்கூடிய தேன் சுரந்தது. அந்த தேன் என்கின்ற அமுதம் சுரக்க வேண்டும் என்றால் தவநிலை என்பது மிக மிக அவசியம். எனவே அனைவரும் தவமேற்றுவோம், அன்போடு இருப்போம், அன்பு கருணை இரக்கம் கொள்வோம், இறைநிலையோடு இணைவோம். நமது மனம், உடல், உயிர் மூன்றும் நல்ல நிலையை அடையட்டும் என்று கூறி மீண்டும் சந்திப்போம் நாளை. நன்றி நண்பர்களே.